இந்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கண்டிப்பாக அவங்களுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்து டீமோட முன்னாள் கேப்டனான அயன் மார்கன் வந்து சொல்லியிருக்காருங்க. அவங்க அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஐபிஎலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுவும் ஜூன் மாதம் தாங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் West Indies and England, Australia, New Zealand அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்ட்ராங்கான டீம் இருந்தாலுமே நம்ம இந்தியா தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட முன்னாள் வீரரான அயன் மார்கனே சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக நடந்த T twenty world cup win பண்ணது இங்கிலாந்து டீம் தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லா பிளேயர்ஸுமே செம்மையா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அது மட்டும் இல்ல பவுலர்ஸும் அப்படிதான் இருக்காங்க. இடையில ஒரு சில மேட்சுகள்ல வேணா அவங்க வந்து மிஸ் பண்ணிருக்கலாம். ஆனா உலகக்கோப்பைன்னு வரும்போது கண்டிப்பா அவங்க வந்து சிறப்பாக செயல்பட அதிக வாய்ப்பு இருக்கு. அவங்களோட ஸ்குவாடை பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த ஒரு குறையுமே தெரியல, எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ அதனால இந்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை கண்டிப்பா இந்தியன் டீம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்தோட முன்னாள் வீரரான அயன் மார்கன் வந்து சொல்லியிருந்தாருங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம கெவின் பீட்டர்சன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் தான் ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கூட இந்தியா ஜெயிக்கல. இந்தியன் டீம் வந்து ஐபிஎல்லால வளரல, ஐபிஎல்லால தான் அவங்க வந்து தோத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஓப்பனாவே சொல்லியிருக்காருங்க. ஓகே, நம்ம அயன் மார்கன் அல்லது கெவின் பீட்டர்சன் சொன்னதுல எது சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.